அன்பின் அற்புத வெளிப்பாடாம் ஆனந்த அமர்வின் இலக்கணமாம் அகம்மகிழ் வரவேற்புரையினை வழங்க வருமாறு நம் மதுரை நகரத்தார் சங்கத்தின் செயலாளர், ஓய்வு பெற்ற உதவி தலைமையாசிரியர், நாட்டரசன் கோட்டையைச் சேர்ந்த திரு சோமசுந்தரம் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அனைவருக்கும் மாலை வணக்கம். வாசிப்பு இருந்தால் சுவாசிப்பு இருக்கும் என்பது ஒரு சொல். புத்தகத்தை எந்த அளவிற்கு நாம் நேசிக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டது. தற்சமயம் இந்த இன்டர்நெட் போன்றவை வந்த பிறகு வாசிப்பவர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இருப்பினும் தற்சமயம் சென்னையில் புத்தக கண்காட்சி நடந்தது. அதில் ஏராளமான புத்தகம் விற்றது என்று அவர்கள் அந்த சொற்பொழிவிலே கூறினார்கள். இருப்பினும் அந்த புத்தகத்தை வாசிப்பவர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நல்ல புத்தகங்களை விரும்பி வாசித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்றைய தினம் நமது நகர விடுதியில் திருமதி இன்பா சுப்பிரமணியன் எழுதிய வைகாசி 19 நூல் அறிமுக விழா நமது விடுதியிலே இன்று சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இந்த விழாவிற்கு தலைமை உரையாற்றுவதற்காக வந்துள்ள நம்முடைய மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவர் திரு RM Vairavan அவர்களை வரவேற்கின்றேன். வாழ்த்துரை வழங்குவதற்கு கோவை vijaya pathippagam திரு மு. வேலாயுதம் ஐயா அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களை வரவேற்கின்றேன். அதுபோன்று சென்னை யாவரும் பப்ளிகேஷன்ஸ் திரு ஜீவ கரிகாலன் அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்களையும் வரவேற்கின்றேன். நமது நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர், வைரவலா தலைவர் திரு வி. சீனிவாசன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவருக்கு நல்ல கரவொலி எழுப்பிடணும். அவர்களையும் வரவேற்கின்றேன். இந்த நூல் திறனாய்வு செய்வதற்காக நம்முடைய மதுரை நகரத்தாரினுடைய சங்கத்தினுடைய மேனாள் செயலாளர் மற்றும் தொழில் அதிபர் திரு MCN Manikammanan அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை பற்றி சொல்லணும்னா அவர் ஒரு நடமாடும் என்சைக்ளோபீடியா. ஏன்னா நிறைய புத்தகங்களை அவர்கள் படிச்சிருக்காங்க. நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன் ஒரு நிகழ்ச்சிக்காக. அப்போ சில ரெஃபரன்ஸுக்காக கொடுத்தாங்க. என்ன நகரத்தார் சம்பந்தமான புத்தகங்கள் எதுவாக இருந்தாலும் அங்கங்கே டேக் போட்டு அந்தந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க. அதனால் நம்ம எதை பற்றி நம்ம வந்து நம்முடைய நகரத்தார் எப்படி வந்தாங்க, திரைக்கடலோடும் திரவியம் தேடு எப்போ போனாங்கங்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு குறிப்பு வச்சுருக்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் வந்து நம்முடைய அந்த நகரத்தார் பற்றிய குறிப்புகளை சிறப்பாக வைத்திருக்கின்றார்கள். அதனால் வந்து அதுபோல் நம்ம நகரத்தார் சங்கம் எந்த நம்ம சங்கத்தினுடைய எந்த நிகழ்வுகள் பற்றி கேட்டாலும் சரி, இந்த ஓப்பனிங் எப்போ அப்படின்னா உடனே எடுத்து அந்த நம்ம முன்னாள் கரும்பு தியாகராஜா அந்த ஃபோட்டோவை காமிப்பாங்க, செல்ஃபோனில் வச்சுருக்காங்க. அந்த அளவிற்கு வந்து நம்முடைய நகரத்தார் சங்கத்திலே எல்லா நிகழ்வுகளையும் அவர்களுக்கு வந்து தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அவர்களை நம் அனைவரின் சார்பாகவும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
அதுபோல நகரத்தார் திருமகள் ஆசிரியர் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு நாகராஜன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நல்ல எழுத்தாளர், நல்ல நீண்ட நாட்களாக பத்திரிகையை நகரத்தார் திருமகள் பத்திரிகையை சிறப்புடன் நடத்தி கொண்டு வருகின்றார்கள். நமது சங்கத்தினுடைய செய்திகள் அனைத்தையும் ஒவ்வொரு மாத இதழிலும் தவறாமல் பிரசுரிக்கின்றார்கள். அதுபோல் இந்த அவர்கள் வீட்டில் திருமணம் நிகழ்வு இருக்கிறது. அதற்கு இடையிலும் இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்புரை நல்குவதற்காக பேராசிரியர் திரு த. ராசாராம் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து நாகமலை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியிலே பேராசிரியர், தமிழ் பேராசிரியராக இருந்தவர்கள். நானும் நாகமலையிலே இருந்திருக்கின்றேன். அவர்கள் எனக்கு நிறைய அவர்களுடைய அந்த சொற்பொழிவுகளை கேட்டிருக்கேன். நீங்களும் கேட்டிருப்பீங்க. அந்த டிவியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்ம குரல் மாதிரி அவங்களுடைய அந்த குரல் இருக்கும். அது மிக ஒரு ஓங்கி தன்னுடைய கூற வந்த கருத்துக்களை மிகவும் ஆணித்தரமாக கூறுவார்கள். நல்ல குரல் வளம் உடையவர்கள். அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள் சிறப்புரையாற்றுவதற்கு. அவர்களையும் வரவேற்கிறதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியம், அதாவது ஹீரோயின் சொல்லுவோமே அது மாதிரி திருமதி இன்பா சுப்பிரமணியன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய புத்தகம், அவர்கள் மனநல ஆலோசகராக பணி செய்த வேளையில் பலரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதிலே அவர்கள் தெரிந்து கொண்டது, இன்று பலர் இந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்கிறோமே, அது காரணம் கூட்டு குடும்பம் இல்லாத சூழ்நிலை என கண்டறிந்து அதன் அடிப்படையில் நகரத்தார்களின் பெருமிதத்திற்குரிய வாழ்வியலை வைகாசி 19 என்ற நாவலாக்கியுள்ளார். இந்த நூல் 2018 தமிழ்நாடு அரசின் நாவலுக்கான முதல் விருதினை பெற்றுள்ளது. அவர்கள் ஏற்புரை ஆற்ற வந்து நல்கி வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்கக்கூடிய நம்முடைய நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர்கள் மற்றும் மேனாள் நிர்வாகிகள், நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், பத்திரிகையாளர் அனைவரையும் வரவேற்கில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.